ஹலோ ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தீபாவளிக்கு அப்புறம் கன்டினியூஸா வீடியோஸ் போட முடியல. இன் பிட்வீன்ல நெறைய மேரேஜ் ஃபங்ஷன் இருந்தனால போட முடியல. என்னோட வீடியோஸ நெறைய குட்டீஸ்லாம் பார்க்குறீங்கன்னு தெரியும். ரொம்ப ரொம்ப thanks. And உங்க எல்லாருக்கும் என்ன புடிச்சிருக்குன்னு நெனைக்கும்போது ரொம்ப ரொம்ப ஹேப்பியா இருக்கு. இப்ப ரீசென்ட்டா அட்டெண்ட் பண்ண நெறைய ஃபங்ஷன்ல நெறைய பேர் வந்து "நீ யூடியூப் சேனல் வச்சிருக்கியா?" அப்படி கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஹேப்பியாவும் இருந்தது. அவங்க ஹேப்பியான ஃபேஸோட தான் கேட்டாங்களா அப்படிங்கிறது எனக்கு ஷூரா தெரியல. ஆனா அது கேட்கும்போது எனக்குள்ள ஒரு ரொம்ப ஹேப்பியா இருந்துச்சு. சரி, நம்ம இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கோம் அப்படின்னு. நான் ரீச் ஆகுறதுக்கு நெறைய ரீசன் என்னோட சப்ஸ்கிரைபர் தான். ஸோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. And நெறைய பேர் என்னோட வீடியோல இயரிங் சேஞ்ச் பண்ண சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இயரிங் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அது இன்னொரு வீடியோல நான் போஸ்ட் பண்றேன். அத பார்த்துட்டு நல்லாயிருக்கா அப்படின்னு சொல்லுங்க. வீட்டுக்கு வந்துட்டு என்னோட குட்டி இயரிங்க சேஞ்ச் பண்ணும்போது தான் நான் ரொம்ப கம்ஃபர்டபுளாவும் ஃபீல் பண்ணேன். எனக்கு ரொம்ப ஃப்ரீயா இருந்தது. ஸோ எனக்கு ரொம்ப மழை பெஞ்சுட்டே இருந்தது. நெறைய வீட்ல ஒர்க்கும் இருந்தது. சரி, மழை பார்த்துட்டே கொஞ்ச நேரம் சாங்ஸ் கேட்டுட்டு, அப்படியே மழைய ரசிச்சுட்டே இருக்கலாம் அப்படின்னு தோணுது. எப்பவுமே மழைய ரசிக்க தோணாது. சம்டைம்ஸ் என்னடா இது, வெளிய யாரா போயிருந்தா ஒர்க்குக்காக போயிருப்பாங்க. இப்படி இருக்கே அப்படின்னு தோணும். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் ரசிச்சு பார்த்துட்டே இருக்கணும்னு தோணுச்சு. ஆக்சுவலா என் மைண்ட்ல வந்து ஒரு சோகமான ஒரு விஷயமும் ஓடிட்டு இருந்தது. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் வந்து உடஞ்சு போச்சு. அதாவது நான் வீடியோ எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ற என்னோட ட்ரைபேட். நான் வந்து மோஸ்ட்லி வீடியோ எடுக்கும்போது யாரோட ஹெல்ப்புமே கேட்க மாட்டேன். அங்கங்க ஆங்கிள் மாத்தி வச்சு நானே எடுத்துப்பேன். நானே வாய்ஸ் குடுத்துப்பேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். நான் வந்து நெறைய பேசுறது, அதிகமா ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அத நீங்க எல்லாரும் என்ன ஹேப்பியா பார்க்குறீங்க, எனக்கு நெறைய சப்போர்ட் குடுக்கீங்க அப்படின்னு நெனைக்கும்போது ரொம்ப ஹேப்பியா தான் இருந்தது. திடீர்னு இது உடஞ்சிருச்சு அப்படிங்கும்போது என்னால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. ஒரு நாள் ஃபுல்லாவே அதோட இம்பேக்ட் எனக்கு இருந்துட்டே இருந்தது. ரொம்ப ஃபீலிங்கா தான் இருந்துச்சு. பட் இருக்கும்போது ஒரு பொருளோட வேல்யூ தெரியவே தெரியாது. அது உடஞ்சு போம்போது தான் அது நமக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம ரியலைஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் எனக்கு இது கொஞ்சம் அக்செப்ட் பண்றதுக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. வீடியோஸ் எடுக்கிறதுக்கும் இனிமே கொஞ்சம் மேனேஜ் பண்ணி எடுக்கிற மாரி தான் இருக்கும். கண்டிப்பா என்னால இன்னும் இதுக்கு பதிலா ஆல்டர்னேட்டிவா ஒரு அ ட்ரைபேட் வாங்க முடியும். பட் இது வந்து நான் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு வாங்குனது. அண்ட் இது எனக்கு ரொம்ப லக்கியா நான் பார்க்குறேன். ஸோ அத என்னால அக்செப்ட் பண்ண முடியல. இது கண்டிப்பா நான் ஒட்டுறதுக்குலாம் ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணேன். ஆனா என்னால முடியல. ஸோ உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க எல்லாத்தையும் பத்திரமா பார்த்துக்கோங்க.